திருவள்ளூர் மாவட்டம் பசி திரைப்பட இயக்குனர் துரை வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். திரைப்படத்துறையினர் மற்றும் பொதுமக்களின் அஞ்சலிக்காக திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு பகுதியில் அவரது திருமண மண்டபத்தில் உடல் வைக்கப்பட்டுள்ள நிலையில் நாளை முற்பகல் 11 மணிக்கு நல்லடக்கம் செய்யப்படும் என அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை அம்பத்தூர் பகுதியில் 1940ஆம் ஆண்டு பிறந்த ஜி துரை தமது திரைப்பயணத்தை சவுண்ட் இன்ஜினியராக தொடங்கி பின்னர் திரைப்பட எடிட்டராகவும் கன்னட மொழியில் துணை இயக்குனர் உள்பட பல்வேறு பரிமாணங்களில் திரைப்படத்துறையில் பயணித்துள்ளார். பின்னர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் போன்ற 5 மொழிகளில் 40க்கும் மேற்பட்ட சமூக அக்கறை கொண்ட திரைப்படங்களை இயக்கி பெருமை பெற்றவர். நீயா, கிளிஞ்சல்கள், சதுரங்கம், அவள் ஒரு காவியம், ஒரு வீடு ஒரு உலகம், எங்கள் வாத்தியார் போன்ற திரைப்படங்கள் மாநில விருதுகளையும் பசி என்ற திரைப்படம் தேசிய விருதையும் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இப்படி 5 மொழிகளில் 40க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கிய JFC துரை வயது மூப்பின் காரணமாக 84வது வயதில் உயிரிழந்தார். இவரின் உடல் திருவள்ளூர் அடுத்த வேப்பம்பட்டு பகுதியில் உள்ள அவரது திருமண மண்டபத்தில் திரைப்படத்துறையினர் மற்றும் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் இவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டு நாளை முற்பகல் 11 மணியளவில் அவரது உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்படும் என அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.